Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான Smoothie ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மில்லட்ஸ்னால் கண்டிப்பாக யாருக்குமே பிடிக்காதுங்க. அது வந்து டேஸ்ட்டாக இருக்காது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி Smoothie ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி குதிரைவாலி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதில் தூசு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. நான் வந்து ஒரு 7-8 தடவை போல் அலசி எடுத்துட்டேன். நீங்கள் வந்து உங்கள் அரிசி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு தெளிவாக இருக்கிற வரைக்கும் அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 3 பாதாம் 3 முந்திரி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இதையும் வந்து ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரம் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வர சமயத்தில் நம்ம வந்து ஊற வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அடுப்பு ஃபுல்லாக லோ பண்ணிவிட்டு இது ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போடும்போது கொஞ்சம் இந்த மாதிரி கேப் விட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பொங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரிசி வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு மசிச்சு காமிக்கிற பாருங்கள். இந்த அளவுக்கு கையில் எடுத்து நல்லா மசிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அரிசி வந்து நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ இது நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த அரிசி தான் சேர்க்கணுன்ட்டு இல்லைங்க, வேறு ஏதாவது மில்லட்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இதில் செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குங்க. பெருசாக நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அரிசி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச பாதாம் எடுத்து இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச தண்ணி வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வடிச்சிட்டு வெறும் நட்ஸ் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணி சேர்க்கலைங்க. ரெண்டையும் வந்து வடிச்சிட்டு வெறும் பாதாமையும் முந்திரியும் சேர்த்துக்கிறேன். மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே இப்போ நம்ம ஆறின ரைஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட இனிப்புக்காக பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 8 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வாழைப்பழம் சேர்க்குறேன். ஒரு செவ்வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆப்பிள் கூட சேர்த்துக்கலாங்க.
நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கலாங்க. அப்படி இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் சேர்த்துக்கலாம். 1லேருந்து 2 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்மூத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு மேலே வேணும்னா நீங்கள் தேவையான அளவு நட்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.